மாநில தலைவர் annamalai அவர்கள் ஊர்ல இல்லை, லண்டன் போயிருக்காரு. இடைப்பட்ட காலத்துல கட்சி எப்படி போயிட்டு இருக்கு சார்? சுமூகமா போயிட்டு இருக்கா? ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா? அவர் இல்லாத ஒரு வேக்கம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஏன் உங்களுக்கு எதுவும் பிரச்சனையாக தோணுதா? பாரம்பரியமாக திமுக ஃபேமிலியில் இருக்கவங்க, தம்பி உங்களோடய நாங்கள் வந்துடுறோம், அந்த அளவுக்கு மக்கள் மனசில் வந்து தாமரை வந்து வேரூன்றி வளர்ந்துக்கிட்டு இருக்கு. நான் யார் என்னன்னு யாரையும் குறிப்பிட்டு சொல்ல மாட்டேன். அதை உடைத்து மூன்று ஆண்டுகளில் எங்கள் தலைவர் வளர்ந்துருக்காரு. பாரதிய ஜனதா வளர்ந்துருக்கு இந்த இடத்துல. ஜெயலலிதா அம்மா அம்மையார் இருக்கும் போது சொன்னாங்க, அமைதி, வளம், வளர்ச்சி. அதை அதை கையில் எடுக்கட்டுமே. அதை தான் இன்றைக்கி வந்து விஜய் வந்து கையில் எடுத்துகிட்டு வரேன்னாரு. பட் விஜயனுடைய நிலைப்பாடே வேறையாக இருக்குது. ஆட்சியில் பங்கு வேணும், அதிகாரத்தில் பங்கு வேணும். எங்கள் கூட்டணியில் யார் பேசுகிறா இன்னைக்கு? யாரும் பேசலையே. தேசிய தலைமையிலையும் இல்லை, ஸ்டேட் லெவல்லையும் இல்லை, நேஷ்னல் லெவல்லையும் இல்லை.
ரெண்டாம் இடத்திற்கோ ஒரு ஏழாம் இடத்திற்கோ செவ்வாயோ சுக்கிரனிற்கோ இல்லை ரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதிக்கோ குருவின் பார்வை கோச்சாரத்தில் படும் பொழுது.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவுடைய ஓபிசி அணி மாநில செயலாளர் திரு kr venkatesh அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
மாநில தலைவர் annamalai அவர்கள் ஊர்ல இல்லை, லண்டன் போயிருக்காரு. இடைப்பட்ட காலத்துல கட்சி எப்படி போயிட்டு இருக்கு சார்? சுமூகமா போயிட்டு இருக்கா? ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா? அவர் இல்லாத ஒரு வேக்கம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஏன் உங்களுக்கு எதுவும் பிரச்சனையாக தோணுதா?
அதான் சார் கேட்குறேன்.
இல்லை, நீங்கள் தான் சொல்லணும், ஏதாவது பிரச்சனையாக இருக்கா? தலைவர் வந்து எங்கே இருந்தாலும் அவருடைய எண்ணங்கள் மொத்தம் தமிழகத்தின் மீது தான் இருக்கும். தமிழகத்தினுடைய அனைத்து சூழ்நிலைகளையும் வந்து அவர் உல உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் தானே இருக்கார், கம்யூனிகேஷன் இருக்கிற இடத்துல தானே இருக்கார்.
ம்
அப்போது அவர் என்ன, அவர் அங்கேருந்து
ரெகுலராக கட்சி நிர்வாகிகளோட கம்யூனிகேட் பண்ணிட்டு இருக்காரா?
ஏன் ஏன் இல்லை?
இல்லை, அதான் கேட்குறேன்.
நேற்று கூட எங்கள் மாநில துணைத் தலைவர் ஒருங்கிணைப்பாளர், இப்போ இந்த ஒருங்கிணைப்பு குழுவில் இருக்க அண்ணன் சக்கரவர்த்தி அவர்களோட நான் பயணிச்சுக்கிட்டு இருந்தேன் ஒரு நிகழ்ச்சிக்காக. ரெண்டு பேரும் ஒன்றா தான் போயிட்டு இருந்தோம். ரெகுலராக அவர் கூட டச்சில் தானே இருக்காங்க.
ம்
தமிழகத்தில் இருக்க அடிமட்ட தொண்டனோடையும் வந்து டச்சில் இருக்கணும்னா அது நடக்காத விஷயம் இல்லை. மேல்மட்டத்தில் இருக்கிறவங்களோட அவங்கள கைட் பண்ணி இதை பண்ணுங்க அதை செய்யுங்கன்னு சொல்லிட்டு அவங்கள கைட் பண்ணிட்டு தானே இருக்கார். அதனால் அவர் என்ன அரசியலில் இருந்து ஓரம் கட்டப்பட்டுட்டாரான்னா? இல்லை இல்லை. நீங்கள் அப்படி, நீங்கள் ஏன் ஏதோ சலசலப்புகள் இருக்கா? நீங்களே இந்த மீடியாக்காரங்க தான் சலசலப்புகளை உண்டு பண்ணுறீங்க.
இல்லை சார், சுமூகமாக போகுதா? ஏதாவது பிரச்சனை இருக்கு?
இல்லை, அதுதான், நீங்களே இந்த மீடியாக்காரங்க தான் சலசலப்பை உண்டு பண்ணுறது.
ஓகே, இன்னும் ஒரு முக்கியமான கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா சார், எதற்குமே அப்பாலஜைஸ் பண்ண மாட்டேன், மன்னிப்பு கேட்க மாட்டேன் என்று கூறிய annamalai அவர்கள் பத்திரிகைக்காரங்களாம் தவறாக பேசிட்டீங்க, I won't apologise என்று திடமாக இருந்தார். ஆனால் இப்போது சமீபத்தில் அன்னபூர்ணா ஹோட்டல் ஓனர் விவகாரத்தில் அவரே மன்னிப்பு கேட்டதற்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க சார்?
காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? மீடியா கிட்ட மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு இப்போ தான் சொன்னேன்.
நீங்களே ஒரு விஷயத்தை பூதகரமாக ஆக்குவீங்க. நீங்கள் ஒன்றுமே இல்லை, அதாவது பேனை வந்து பெருமாள் ஆக்கக்கூடிய சக்தி வந்து மீடியா கிட்ட இருக்கு.
மீடியா கிட்ட இருக்கு, இருக்கு, கண்டிப்பா இருக்கு.
இருக்கா இல்லையா? இருக்குல்ல. அப்போது நீங்கள் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஒரு அவர் வந்து அதில் வந்து எங்கள் தலைவர் இறங்கி வந்து வேகமாக இறங்கி வந்து மன்னிப்பு கேட்குறாருன்னா, ஒரு இண்டஸ்ட்ரியலில் இருக்கிறவங்க ஒரு பிஸ்னஸ்மேன் வந்து எந்த இடத்துலையும் மனக்கசப்பு வந்துடக்கூடாது அப்படின்ற ஒரே எண்ணத்தோட தவறுகள், நியாயம் எது அநியாயம் எது, அவர் செஞ்சாரா இவர் செஞ்சாரா, அதுக்கெல்லாம் எங்கள் தலைவர் டைமே கொடுக்கல. அடுத்து மீடியாவுக்கு இடம் கொடுக்கக்கூடாது, அடுத்து எதிர்கட்சிகளுக்கு வந்து பேசும் பொருளாக ஆகக்கூடாது, இதுக்கு உடனடியாக முற்றுப்புள்ளி வைக்கணும்னா இதுக்கு நம்ம தான் இறங்கணும் களத்தில் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கார்ல. அப்புறம் எப்படி நீங்கள் வந்து அவர் அரசியலில்
அவர் தான் வந்து முற்றுப்புள்ளி வைக்கணுமா சார்? இங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் இங்கே நீங்களே பேசும் மூலமாக இன்னுமே டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணிருக்கலாமோ?
தலைமை யாரு?
ம் இங்க ஒரு ஒருங்கிணைப்பு குழு என்று ஒன்று அமைச்சிருக்காங்க.
தலைமை இல்லை, தலைமை யாரு? நீங்கள் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் வரும் வரை நீங்கள் அவர் இந்த மாதிரி ஊருக்கு போகிறாரு, அவர் அங்கே இருந்தே அதை வழி நடத்துவாருன்னு தானே எங்களோட தேசிய தலைமை வந்து அறிக்கை விட்டுருந்தாங்க.
ஆமாம்மா, அறிக்கை விட்டுருந்தாங்க.
அங்கேருந்து வழி நடத்துவார். ஆனால் இங்கே வந்து அதை செயல்படுத்தக்கூடியது அவர் தானே. சோஷியல் மீடியா இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக இருக்குல்ல, அவர் சோஷியல் மீடியா வாயிலாக தானே உங்களுக்கு வந்து ஒரு ரிப்போர்ட்டர் கூப்பிட்டு அவர் சொல்லல, சோஷியல் மீடியா வாயிலாக தானே உங்களுக்கு வந்து மன்னிப்பு வந்து கேட்டிருந்தார்.
ம்
பகிரங்கமான, அதாவது மன்னிப்பு கேட்பவன் பெரிய மனிதன் சொல்லுவாங்க இல்லையா?
ம் சொல்லுவாங்க. ஆமாம், மனிதன்.
மன்னிக்கிறவன் மனிதன், மன்னிப்பு கேட்பவன் பெரிய மனிதன். எங்கள் தலைவர் பெரிய மனிதனாகவே இருந்துட்டு போறாரு.
ஒருங்கிணைப்பு குழுவோட பயணிச்சுட்டு இருக்கீங்கன்னு நீங்க சொல்றீங்க சார். நேற்று கூட சக்கரவர்த்தி அவர் கூட பயணிச்சேன்னு நீங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒருங்கிணைப்பு குழுவுடைய செயல்பாடு எப்படி இருக்கு சார்?
நல்லா இருக்கு, அருமையாக இருக்குது. இன்றைக்கி வந்து அவங்க வந்து தமிழகம் முழுக்க வந்து மாவட்டங்கள் தோறும் தனித்தனியாக இருக்கிற நிர்வாகிகள், மேல்மட்ட நிர்வாகிகளை பிரித்து அவங்களுக்கு வந்து இங்கே வந்து நீங்கள் வந்து உறுப்பினர் சேர்க்கை இப்போ வந்து திராவிட கட்சிகளுக்கு ஈக்குவலாக தமிழகத்தில் வந்து தாமரையினுடைய சொந்தங்களை சேர்க்கணும், தாமரை வந்து வலுப்பெறணும், தலைவர் வர்றதுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய உறுப்பினர் சேர்க்கையை வந்து நம்ம வந்து கொண்டு போகணும். திராவிட கட்சிகளுக்கு ஈக்குவலாக வந்து எப்பயும் அவங்க மார்த்தட்டி சொல்லிக்கிற மாதிரி ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருக்கக்கூடிய கட்சின்னு சொல்கிற அளவுக்கு அதை அந்த இடத்த பீட் பண்ணுற அளவுக்கு நாங்கள் உறுப்பினர்களை சேர்த்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக சேர்ப்போம். தமிழகத்தில் தாமரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மலருவதற்கு இன்றைய உறுப்பினர்களை வந்து நாங்கள் பக்கபலமாக சேர்த்துக்கிட்டு இருக்கோம்.
நாங்கள் பேசின பேசல ஹெச் ராஜா அவர்களை interview எடுத்திருந்தோம் சார். அவர் என்ன சொல்லியிருந்தாரு, விநாயகர் சதுர்த்தி வரைக்குமே ஒரு ஒரு சிறிய சுணக்கம் இருந்துச்சு உறுப்பினர் சேர்க்கையில, இனிமே சூடு பிடிக்கும் என்று சொல்லியிருந்தாரு. சூடு பிடிக்க தொடங்கி விட்டதா?
காரணம் என்னன்னா, எங்களுடைய கொள்கையே வந்து நீங்கள் நீங்கள் கேள்வி நீங்கள் வந்து எங்களோட எங்களோட பைலால ஒரு வாசகம் வரும், நீங்கள் பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரில. தேசியம் காப்போம், தெய்வீகம் வளர்ப்போம்.
நாங்கள் இந்த பாரதத்தையும் காக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம், தெய்வீகத்தையும் நாங்கள் வளர்க்கணும். அப்போ விநாயகர் சதுர்த்தின்றது வந்து நம்ம பெரும்பான்மையான ஒரு இந்துக்கள் அல்லாத எல்லாருமே கொண்டாடக்கூடிய ஒரு ஒரு பண்டிகை தான் விநாயகர் சதுர்த்தி. கிட்டத்தட்ட பத்து நாட்கள். அதுவும் தமிழகம் மாதிரி ஒரு இடத்துல வந்து விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடியே ஆகணும் இன்றைய காலகட்டத்தில்.
ம்
நாங்கள் விநாயகர் இருக்கார் வெளியில் கொண்டு வரணும்னா வேறு வழியே இல்லை. இந்த விநாயகர் சதுர்த்தி நன்னாளில் தான் ஒரு கோவிலில் ஒரு யானை வந்து தீப்பிடித்து இறந்து போனதும் நீங்கள் பார்ப்பீங்க. பராமரிப்புகள் வந்து சில இடங்களில் இந்த மாதிரி ஒரு எழுச்சியான விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம், விநாயகர் சதுர்த்திக்கு உண்டான ஒரு இது, யாரோ ஒரு விநாயகர் வந்து நீங்கள் வந்து நான்லாம் கொளத்தூரில் வந்து ஐம்பத்தி ஏழு விநாயகர் லாரி கொளத்தூர் பகுதி, தமிழகம் முழுக்க ஆயிரத்துக்கு முந்நூறுக்கும் மேற்பட்ட விநாயகர்களை வச்சுருந்து நல்ல ஒரு எழுச்சியோடு கொண்டாடப்படுகின்ற ஒரு நாட்கள். அதில் நிர்வாகிகள் சுணக்கம் நல்லா தான் போச்சு, சிறப்பாக போச்சு.
இந்த வருடம் எப்படி போச்சு சார் விநாயகர் சதுர்த்தி? கடந்த ஆண்டு அதுக்கு முந்தைய ஆண்டுகளை விட
எல்லா ஆண்டை விட ஒவ்வொரு ஆண்டும் வந்து இந்த பத்து பதினோரு ஆண்டுகள், இந்த பதினோரு ஆண்டுகளும் மிக சீரும் சிறப்புமாக இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய இந்தியர்களால் மிக விமர்சையாக, அதுவும் இந்த பதினோரு ஆண்டுகளாக மிக விமர்சையாக எல்லா தொழிலதிபர்களும் பத்து கோடி அஞ்சு கோடின்னு கொடுத்து விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடக்கூடிய ஒரு இடத்துக்கு இன்னைக்கு பாரதம் வந்திருக்கு.
ஸோ விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சிருச்சு. இப்போ மெம்பர்ஷிப் கேம்பெயின் சூடு பறக்க ஆரம்பிச்சிருச்சா சார்?
ஏன் இன்னைக்கே இன்னைக்கு வந்து நம்ம பாரத பிரதமர் நரேந்திர modi யினுடைய இந்த எழுபத்தி நாலாவது பிறந்த நாள் ஒவ்வொரு நிர்வாகிகளும் தங்களுடைய எழுபத்தி நாலு பேரை வந்து இன்னைக்கு சேர்க்கணும்னு வந்து நாங்கள் எழுபத்தி நாலு பேரை சேர்த்து பாரத பிரதமரை நம்மை பெருமைப்படுத்த வேண்டும் இருக்காரு.
ஹெச் ராஜா அவர்கள் சொல்லியிருக்காரு.
அதுக்குண்டான ஆயத்த பணிகளில் எங்களுடைய நிர்வாகிகள் எல்லாருமே செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஓகே, மக்கள்கிட்ட போகும்போது bjp மெம்பர் ஆகுங்க என்று நீங்கள் அணுகும்போது அவருடைய ரியாக்ஷன் என்னவாக இருக்குது? அக்செப்டன்ஸ் கூட இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நாங்கள் எங்கே எங்களுக்கு வந்து எப்படி சேர்றதுன்னு எங்களுக்கு தெரியல, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எங்களுக்கு எப்படியாவது வந்து நாங்கள் நீங்கள் வருவீங்களா? எனக்கு நான் வந்து என்னோடய சோஷியல் மீடியா வாயிலாக வந்து நான் சொல்லியிருந்தேன், உறுப்பினர் சேர்க்கை கண்டிப்பாக நம்ம பண்ணணும், நம்ம செய்யணுன்றப்ப நிறைய எனக்கு மெசேஜஸ், நிறைய வாட்ஸ்அப் மெசேஜஸ், நிறைய ஃபோன் கால்ஸு, அண்ணே நாங்கள் இந்த தெருவில் தான் இருக்கோம், எங்களுக்கு வந்து நாங்கள் உறுப்பினராக சேர்க்கணும். காலையில் இன்றைக்கி காலையில் கூட வந்து விஸ்வகர்மா திட்டத்தில் வந்து இந்த இதுக்கு வந்து ஜெயந்திக்காக வந்து அழைப்புதல் கொடுத்துருந்தாங்க. அப்போ வந்திருந்த கூட ஒரு திமுக பாரம்பரியமாக திமுக ஃபேமிலியில் இருக்கவங்க அவங்க வந்து, தம்பி உங்களோடய நாங்கள் வந்துடுறோம், அந்த அளவுக்கு மக்கள் மனசில் வந்து தாமரை வந்து வேரூன்றி வளர்ந்துக்கிட்டு இருக்கு.
ஓகே, இந்த இஷ்யூ பற்றி பேச நினைக்கிறேன் சார். அந்த அன்னபூர்ணா இஷ்யூ பற்றி
எந்த இஷ்யூ? அன்னபூர்ணா தான் சொல்லிட்டீங்களே, பேசிட்டீங்களே. அவர் பகிரங்கமாக எங்கள் தலைவர் மன்னிப்பு கேட்டதுக்கப்புறம் அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க.
அண் annamalai அவர்கள் மன்னிப்பு கேட்டதை
மறுபடியும் அதை பற்றி பேசுறதுல எதுவுமே இல்லையே.
அவருக்கு பேசி முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு. அந்த இஷ்யூ நடந்திருக்கலாம்னு நினைக்கிறீங்களா? தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டிய ஒரு தருணம்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டிய தருணம்ன்றதெல்லாம் எதுவும் கிடையாது. அது வந்து இவங்க அதாவது எப்படி நம்ம வந்து ஒரு இண்டஸ்ட்ரியலில் உள்ளே இருக்கிறவங்க அவங்க வந்து அவங்களுடைய குறைகளை சொல்கிறாங்க. அந்த இடத்துல வந்து அது சோஷியல் மீடியா தான் பெருசாக பண்ணிட்டாங்க. மற்றபடி எங்கள் அமைச்சரோ இல்லை அங்கே இருந்த எங்கள் நிர்வாகிகளோ தேசிய தலைமையில் இருக்கவங்களோ யாருமே தவறு பண்ணல. அந்த இடத்துல மீடியாக்கள் வந்து சில விஷயங்களை வந்து பெருசுபடுத்திட்டாங்க. நீங்கள் வந்து அதுக்கு கரெக்டான விளக்கம் கொடுக்கறதுக்கு அதுக்கு வந்து நாங்கள் முற்படுறதுக்குள்ளே நீங்கள் பரபரப்பாக அதை கொண்டு போயிட்டீங்க. அதுதான் நடந்துச்சு.
விசிகா இப்பொழுது மது ஒழிப்பு மாநாடு என்று ஆரம்பிச்சிருக்காங்க. திமுக இதில் பங்கேற்காதுன்னு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா திமுக அங்க பங்கேற்போம் என்று உறுதிப்படுத்தியிருக்காங்க. திமுக விசிகா கூட்டணி ஒரு மாதிரி இன்டாக்டா இருக்கிற மாதிரி தான் இருக்கு.
நீங்கள் இத்துடன் விளையாட்டு செய்திகள் முடிவடைந்தது, அவ்வளோதான்.
என்ன சார் இன்டாக்டா இருக்கிற மாதிரி தான் அவங்க
இதுக்கு பதில் வேற என்ன சொல்லுவீங்க நீங்கள்? இத்துடன் விளையாட்டு செய்திகள் முடிவடைந்தது, வேற என்ன சொல்லுவீங்க நீங்கள்?
மது ஒழிப்பு மாநாடு என்று நடத்துறாங்க.
நீங்கள் திடீர்னு வந்து இல்லை திடீர்னு வந்து ஆட்சியில் பங்கு வேணும்னு கேட்பீங்க, திடீர்னு அது இல்லைன்னுவீங்க, இல்லை நான் இப்படி கேட்கலன்னுவீங்க, போட்ட ஒரு வீடியோவை ட்வீட் வந்து டெலீட் பண்ணுவீங்க.
பாஜகவும் நீண்ட நாட்களா மது ஒழிப்பை பத்தி பேசிட்டு இருக்கீங்க.
எங்கள் தலைவர் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டாருன்னு நீங்கள் சொன்னீங்க. அந்த மாதிரி ஒரு லீடர், இவங்க லீடர்ஷிப்பை உருவாக்குறதுக்கு அந்த இடத்த பிடிக்கிறதுக்கு ஒவ்வொரு கட்சிக்கும் எழுபது ஆண்டுகள், ஐம்பது ஆண்டுகள், இருபத்தி ஐந்து ஆண்டுகள், இருபது ஆண்டுகள் இன்றைக்கி கொண்டாடிக்க கூட ஒரு இடத்துல ஒரு கட்சி இருக்குது. நான் யார் என்னன்னு யாரையும் குறிப்பிட்டு சொல்ல மாட்டேன். அதை உடைத்து மூன்று ஆண்டுகளில் எங்கள் தலைவர் வளர்ந்துருக்காரு. பாரதிய ஜனதா வளர்ந்துருக்கு இந்த இடத்துல. இன்றைக்கி பாரதிய ஜனதா ஒரு பெரும்பான்மையான ஒரு இடத்துல இருக்குது. அதில் வந்துட்டு நீங்கள் வந்து இவங்க விளையாட்டாக வந்து மக்களை வந்து திசை திருப்புவதற்கு மக்களை என்னெல்லாம் விஷயங்கள்லேருந்து திசை திருப்பலாம், எப்படியெல்லாம் மக்களை வந்து ஒரு ஒரு சலசலப்புக்குள்ளேயே வச்சுருக்கலாம், பதட்டமாக வச்சுருக்கலாம். நீங்கள் இந்த இவர் வந்து வந்து நீங்கள் ஆட்சியில் பங்கு வேணும், விடிஞ்சிட போதா? ஆட்சியில் பங்கு கொடுத்தா விடிஞ்சிட போதா? விடிய போகிறதில்ல. அதுக்கு தமிழகத்தின் நல்லாட்சி மலர வேண்டும் என்றால், தமிழக மக்கள் சுபிட்சமாக வாழ வேண்டும்னா, தமிழக மக்கள் பாரதத்தை போல எங்குமே ஒரு நல்லா வரணும்னா நல்ல நிம்மதியான ஒரு வாழ்க்கை, இண்டஸ்ட்ரியல் நிம்மதியாக இருக்கணும், தொழிலாளர்கள் நிம்மதியாக இருக்கணும், பாமர மக்களும் வந்து நைட்டு வந்து நிம்மதியாக தூங்கணும் அப்படின்னா அதுக்கு பாரதிய ஜனதா கட்சி தான் ஆட்சிக்கு வரணும்.
இல்ல மக்களை பதட்டத்துல வச்சுக்கணுமா நீங்க கேக்குறீங்க. என்ன சொல்றாங்கன்னா திமுக விசிகா கூட்டணியை குழப்பறதுல தான் பாஜக ரொம்ப மும்முரம் காட்டுது. அவங்க ரொம்ப பதட்டமா ஆக்கி எப்படியா திமுக கூட்டணியை உடைக்கணும்னு ரொம்ப ட்ரை பண்றீங்கன்னு சொல்றாங்களே சார்.
சார், ஒரு விஷயம், நீங்கள் வந்து ஒரு ஃபார்முலா ஃபோர் ரேஸ் நடந்தது. ரேஸ் நடந்து ரெண்டாவது நாள் எங்கள் மீடியாலாம் இதை நீங்கள் எல்லாம் கையில் எடுத்துருவீங்களோன்னு பட்டுன்னு வேற ஒரு விஷயத்த பண்ணாங்க. நீங்கள் எல்லாம் அந்த பக்கம் திரும்பி மொத்த பேரும் இந்த வடிவேலு ஒரு படத்தில் உள்ளே போய் ஏட்டையா கதவை உடச்சிட்டு உள்ளே போகாதீங்க போகாதீங்கன்னு பட்டுன்னு போய் உடச்சோடனே கேமரா திருப்பாத திருப்பாத திருப்பாதன்னு பாருங்க. அந்த மாதிரி மீடியா மொத்தம் வேற பக்கம் திரும்பிடுறீங்க. ஒரு விஷயத்தை விட்டுட்டு இன்னொரு விஷயத்துக்கு போடுறீங்க. அன்னன்னைக்கு என்ன இருக்கோ அதுக்குள்ளே தான் போகிறீங்க. அப்புறம் எப்படி வந்து நீங்கள் டைவர்ட் பண்ணிட்டீங்க அந்த விஷயத்தை வந்து.
என் என்ன டைவர்ட் பண்ணிட்டாங்கன்னு நீங்க என்ன சொல்றீங்க?
நீங்கள் இப்போ ஃபார்முலா ஃபோர் நடந்தது, ரைட், ஓகே நடத்துனாங்க. நீங்கள் வந்து எங்களுக்கும் பெருமை தான்.
எங்கள் த எங்களோட சென்னை சிட்டியில் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது, சில விஷயங்கள் அதில் நடந்த தவறுகளை சுட்டி காட்ட போகிறாங்கன்னு சொல்லிட்டு டக்குன்னு எல்லாத்தையும் வந்து பண்ணிட்டீங்க. அதுதான் இந்த நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அதில் அரெஸ்ட் பண்ண ஆள் கூட வந்து திமுகவை சேர்ந்தவர் தான், அவர் திமுகவினுடைய ஆதரவாளர் தான் அப்படின்னு. ஏன்னா ஒரு திமுகவின் தொலைக்காட்சியில் வந்து நிகழ்ச்சி பண்ணக்கூடிய ஒரு டைரக்டர் அவருக்கு ஆதரவு தெரிவித்து ஒரு ட்வீட் போட்டிருந்தார். அப்போது அதை எதை வந்து பல ஆண்டு காலமாக அந்த டிவி நிகழ்ச்சி வந்து ஒரு தொகுப்பாளராக வந்து அவர் வந்து டைரக்டராக இருந்துகிட்டு இருக்காரு. அவர் வந்து அவருக்கு ஆதரவு போட்டார். முதல்ல என்னுடைய நண்பர் அப்படின்னு போட்டார். அப்போ அது ஆதரவு பெற்றது தானே.
என்ன சார் எஃப் ஃபோர் கார் ரேஸ்லாம் என்ன பிரச்சனை நீங்கள் சொன்னீங்கன்னா மக்கள் தெரிஞ்சுப்பாங்க.
இல்லை என்ன பிரச்சனைன்றது மீடியா நீங்கள் போய் உள்ளே பூந்து, நான் போன வாரம் கூட வந்து இன்னும் வந்து அந்த பேரிகேட்லாம் எடுக்காமல் இருக்காங்கன்னு புதிய தலைமுறையை வந்து நியூஸ் ஒளிபரப்புனாங்க.
ம்
அதுக்கெல்லாம் நீங்கள் போய் நின்று களத்தில் இறங்கி மீடியாக்கள் வந்து போராடுங்க, அதெல்லாம் பண்ணுங்க. அதை விட்டுட்டு நீங்கள்
பாஜகவோட நிலைப்பாடு என்ன இந்த எஃப் ஃபோர் ரேஸ் பொறுத்த வரைக்கும்?
அமைதி வளம் வளர்ச்சின்னு ஜெயலலிதா அம்மா சொன்னாங்கல்ல, அந்த கொள்கையை பின்பற்றி வரட்டும். அமைதி வளம் வளர்ச்சி அது மூணுமே ஃபாலோ பண்ணட்டுமே திராவிட கட்சி. அது திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும். நான் மொ முதல்ல ஒன்று சொன்னேன், அதாவது தேசியம் காப்போம் தெய்வீகம் வளர்ப்போம்னு. ஜெயலலிதா அம்மா அம்மையார் இருக்கும் போது சொன்னாங்க அமைதி வளம் வளர்ச்சி, அதை அதை கையில் எடுக்கட்டுமே. அதை தான் இன்றைக்கி வந்து விஜய் வந்து கையில் எடுத்துகிட்டு வரேன்னாரு. பட் விஜயினுடைய நிலைப்பாடே வேறையாக இருக்குது.
ம் என்ன என்ன நிலைப்பாடு?
அவர் வந்து ஓணம்க்கு வந்து வாழ்த்து சொல்கிறாரு, ஓணம்க்கு வந்து வாழ்த்து சொல்கிறாரு. இன்றைக்கி கூட வாழ்த்து சொல்லியிருப்பார். ஆனால் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லணுன்னா அவருக்கு கஷ்டமாக இருக்குது. ஏன் இந்த நிலைப்பாடு? எதுக்காக? யாருக்கு வந்து நம்ம வந்து அடிபணியணும், அடிமையாக இருக்கணும்? எதுக்காக இந்த பயம்? அவர்கிட்ட இருக்கிற எல்லாருமே யங்ஸ்டர்ஸ் தானே, அவர் கூட நிற்கிறது எல்லாமே யங்ஸ்டர்ஸ் தானே. படம் பார்த்து நீங்கள் தயவு செய்து சினிமாவில் நடிக்கிற ஒரு கதாநாயகனாக வெளி உலகத்துக்கு வராதிங்க, வராதிங்க. நீங்கள் ஒரு போராளியாக வெளியில் வாங்க, தமிழகத்தை மீட்டெடுக்கிறதுக்கு வாங்க. கண்டிப்பாக அன்னைக்கு வந்து தமிழகம் வந்து நான் சொன்னேன் இல்லையா, பாரதத்தில் வந்து அமைதியும் வளம் வளர்ச்சி வந்து விரும்பக்கூடிய தேசியம் காப்போம் தெய்வீகம் வளர்ப்போம்ன்ற எல்லாருமே உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. நீங்கள் இப்படி வந்துட்டு ஒரு சாரை சார்ந்து யாரோ ஒருத்தருக்கு பயந்து அடிபணிந்து, நீங்கள் இதே விஜய் தானே கொரட்டூரில் பாபா கோயிலை கட்டியிருக்காரு, கும்பாபிஷேகம் பண்ணார். ஏன் அதை வெளி உலகத்துக்கு இங்கே ஒரு வேஷம் அங்கே ஒரு வேஷம் எதுக்கு?
அவர் ஒரு திராவிட கட்சி பாணியிலே எப்படி பயணிக்கிறாரோ?
அவர் எதுக்காகன்னு தெரில, எதுக்காகன்றது எனக்கு தெரியல. ஏன் அவருடைய நிலைப்பாடு என்னன்றது எனக்கு தெரியல. ஆனால் எல்லா அவருடைய கட்சி தொடங்கினப்பயும் சரி, கட்சியினுடைய பேரை அறிவிக்கும் போதும் சரி, அவர் நெத்தியில் குங்குமம் போட்டு இருந்தது. ஏன் இன்னைக்கு அந்த நிலைப்பாடுன்னு எனக்கு தெரியல. எதை கண்டு பயப்படுறாருன்னு தெரியல.
தொடர்ச்சி அந்த பேட்டி ஆரம்பிச்சதுலேருந்தே மீடியா மீடியா என்று மீடியா மேலே ரொம்ப கோவமா இருக்கீங்க போல சார். என்ன சார் அவ்வளோ கோவம் உங்களுக்கு?
மீடியா கோபம்ன்றது இல்லை, மீடியா வந்து ஒரு சிலர் வந்து இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டிய ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் இது வரைக்கும் யாருமே அதை பற்றி பேசலை. ஆனால் எதுக்காக இந்த யூடியூபர்ஸ் வந்து நீங்கள் ஏன் எல்லாரும் வந்து எதுக்காக சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. அதாவது கடந்த ஒரு இரண்டு மாதமாக கிட்டத்தட்ட ஒரு மிரட்டி என்ன எனக்கு வந்து ஃபோன் கால்ஸ் வருது. நான் இங்கே யார் பேரையும் சொல்கிறதுக்கு கூட தயங்க மாட்டேன். நான் தயங்க மாட்டேன். நான் வந்து அதாவது இன்னைக்கு வெற்றிடமாக இருக்கக்கூடிய கத்திட்டு இருக்காரோ கதறிக்கிட்டு இருந்தாரோ savukku shankar, ஆனால் அந்த இடம் எனக்கு வெற்றியிடம் தான். ஆனால் அந்த வெற்றிடத்தை வந்து நான் நிரப்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ராடுத்தனமாக உள்ள நுழைஞ்சு அந்த இடத்தை பிடிப்பதற்காக சில முயற்சிகளை எடுத்த ஒரு யூடியூபர் தான் வராகி. நான் பண்ணுவேன், அதை பண்ணுவேன், இதை பண்ணுவேன்னு யாரோ ஒருத்தரோட சப்போர்ட்டில், யாரோ ஒரு ஆஃபீஸர்ஸோட சப்போர்ட்டில் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு வந்து பொய்யான ஒரு தகவல்களை பொய்யா பேசி இன்றைக்கி வந்து கடந்த வாரம் கைது செய்யப்பட்டிருக்கார். பப்ளிக்கில் வந்து என்ன பேசணும், என்ன செய்யணும், உங்களுக்கு மீடியாவில் என்ன பேசணுன்றது இருக்குல்ல, அதை மீறி ஒரு சா ஒருத்தரை வந்து சப்போர்ட் பண்ணுறது, ஒருத்தருக்கு இது பண்ணுறது. எனக்கு ஃபோன் பண்ணி அவரோட கூட இருக்கோம், அவரோட நாங்கள் அவருடைய அல்லக்கைங்க, நாங்கள் தான் அவருடைய அல்லக்கைங்க, நாங்கள் அவர் என்ன சொன்னாலும் கேட்டுப்பார், ஏதாவது பேசிடலாமா, உங்களை பற்றின ஒரு ஆடியோ இருக்குது வெளியே எடுங்கன்னு, ஆடியோ வெளியில் வரணும், இல்லைன்னா உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்னு சொன்னேன். தைரியமாக ஆடியோ வெளியே எடுக்க சொல்லுங்கன்னு. ஏன் எனக்கு என்ன பயம்? நான் தப்பு பண்ணியிருந்தா தானே நான் பயப்படணும். மிரட்டி பார்க்கறது. ஏற்கனவே அவர் மீது பல்வேறு வழக்குகள் இருக்குது, பல்வேறு வழக்குகள் இருக்குது. தாம்பரம் ஆணையரகத்தில் ஒரு வழக்கு இருக்குது, சபர்பேனா இருக்கும் போதே பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி ரிட்டையர்டான ஜாங்கிட் சார் ஏதோ ஒரு இதில் அடித்து உள்ளே போட்டிருக்காரு. மிரட்டுறது ஒரு மீடியா வச்சுக்கிட்டு இதாக தொழில். பாமர மக்களுக்கு மக்களுக்கும் வந்து பயன்பெறும் வகையில் மீடியாக்காரங்க வந்து செயல்படணும். அநீதியை தட்டி கேட்கணும், அநியாயத்துக்கு துணை போகக்கூடாது. ஒருத்தனை மிரட்டி காசு வாங்குறதுக்கு கேவலமான வேலை இல்லை, அதுக்கு வேறு ஏதாவது தொழில் செஞ்சுட்டு போயிடலாமே. நான் உனக்கு காசு கொடுத்த கொடுக்கலன்னா நீனும் வந்து என்னைய வந்து மிக என்னை அடிமையாக்கலான்னு பார்த்துருப்பேன். என்னை பற்றி என்னென்ன எடிட் பண்ண ஆடியோலாம் விடலான்னு பார்த்துருப்பேன். உங்ககிட்ட முதல்ல இருபத்தி ஏழு ஆடியோ இருக்குன்னு, அப்புறம் எழுபத்தி ஏழு ஆடியோன்னு, அப்புறம் நூற்றி இருபத்தி ஏழு ஆடியோன்னு விட வேண்டியது தானே. என்ன ஓடியா ஒளிஞ்சிட்டு இருக்கோம் இங்கே? அப்படியெல்லாம் ஆடியோ இருக்குது. வந்தப்போ எல்லாமே பயங்கரமாக இருந்தது. ஆடியோ வந்துருச்சு, அது வந்துருச்சு. ஏங்க நான் அதே ஊரில் பிறந்து வளர்ந்தவன், நாலு பேர் டெய்லி காலைல பார்க்குறவன், ஓடி ஒளியிலையே. என் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் தவறு செய்யலைன்ற நம்பிக்கை இருக்குது எனக்கு, நான் ஏன் ஓடி ஒளியணும்? ஆனால் எங்கள் தலைமை எனக்கு சப்போர்ட் பண்ணுச்சு. எங்கள் தலைவர் ஊருக்கு போகிறதுக்கு முத நாள் கூட என்னை கூப்பிட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு பார்த்து அந்த தைரியம், அந்த தன்னம்பிக்கை எனக்கு எங்கள் தலைவர் கொடுத்தாரு, எங்கள் தலைமை கொடுத்தது, எங்கள் நிர்வாகிகள் கொடுத்தாங்க. எல்லாரும் எங்கள் கூட ஒருங்கிணைந்து நின்றாங்க. இன்றைக்கி எல்லா பத்திரிகையும் எழுதுறான், டுபாக்கோர் வாராகி, டுபாக்கோர் செய்தியாளர், மிரட்டி பணம் பறிக்கும் செய்தியாளர். எத்தனை பத்திரிகையில் வருது? நான் சொல்லலை, தினகரன் சொல்லுது. நான் சொல்லலை, பாலிமார் சொல்லுது. நான் சொல்லலை எதுவுமே. பணம் சம்பாதிக்கிறதுக்கு எப்படி வேணாலும் எல்லா வழியும் இருக்குது. பயமாக இருக்குங்க, எங்கேயும் போய் உக்காந்து யாரை பற்றியாவது ஏதாவது பேசுறது கூட, நல்லது கெட்டது பேசுறது கூட பயமாக இருக்குது. எல்லார் மேலேயும் ஒரு சில வருத்தங்கள் இருக்கும், எல்லார் மேலேயும் சில கோபம், குடும்பத்தில் அண்ணன் தம்பியாக இருக்கிறவங்க மேலேயும் சில வருத்தங்கள் இருக்கும், சில கோபங்கள் இருக்கும். இந்த மாதிரி ரெக்கார்ட் பண்ணி கே இந்த ரெக்கார்டிங் பண்ணுறவங்க இந்த வந்து ஒரு இதை வச்சு ரெக்கார்ட் பண்ணுறது, இது பண்ணுறது, அதை எடுத்து வெளியில் விடுறது மட்டமான வேலை, கீழ்த்தனமான வேலை. இதை தான் இந்த வாராகி மாதிரி ஆளுங்க, அந்த மாதிரி அதுக்குன்னு ஒரு புரோக்கர்ஸு, இதை கொண்டு போய் இவன்கிட்ட கொடுத்தா இவ்வளோ காசு கிடைக்கும், இந்த மாதிரி கேவலமான ஆளுங்களை பிடிச்சி உள்ளே போட்டாலே முதல்ல மீடியாவுக்கு ஒரு நேம் இருக்கும். அந்த காலத்துலலாம் தூர்தர்ஷன் இருக்கும்போது இந்த மாதிரி பிரச்சனையே இல்லை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்லை, நிம்மதியாக இருந்தாங்க மக்கள் எல்லாம். இன்றைக்கி மீடியா எப்போ பாரு பதட்டமாகவே வச்சுருக்கீங்க, பயமாக இருக்குங்க. அந்த அந்த ஒரு இது அந்த ஃப்ளாஷ் நியூஸ் வரும்போது ஒரு நியூ போடுவீங்களே மீடியா, டக்குன்னு ஃப்ளாஷ் நியூஸ், ஐயோ என்ன வந்துருச்சோ தெரியலையே, எங்கே ஃப்ளைட்டு கிராஸ் ஆச்சோ தெரியலையே, எவன் கீழே பைக்கில் விழுந்தானே தெரியலையே, ஒன்றுமே இருக்காதுங்க. ஒரு பேரிகார்டு கீழே விழுந்திருக்கும், யாருக்கும் அடிபட்டிருக்காது. சென்னையில் பேரிகார்டு கீழே விழுந்துருச்சு, உடனே அதுக்கு கேமரா திருப்பிட்டு எல்லா மீடியாவும் அது பின்னாடி நிற்கிறீங்க. என்னங்க இதெல்லாம் வந்து ஃப்ளாஷ் நியூஸ் போடுறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கணுங்க. இன்றைக்கே இந்த மீடியாக்கள் மொத்தம் இந்த வாராகி நியூஸை ஏன் போட மாட்டேன்றீங்க? ஏன் ஒரு யூடியூபரும் வாய் திறக்க மாட்டேன்றீங்க? உங்கள் சக யூடியூபர்ஸ்ன்னா சொல்லுங்கள். தவறுகளை சுட்டி காட்டணுங்க, எவனா இருந்தாலும் தவறுகளை சுட்டி காட்டணும். தெய்வீகம் அவர் பேசுனதெல்லாம் நீங்கள்லாம் கேட்டீங்கன்னா காதுல ரத்தம் வந்துடும். நான் நீதி அரசர்களை தெய்வமாக மதிக்கும் நீதி அரசர்கள், நான் கோவிலாக மதிக்கும் உயர் நீதிமன்றம், அப்படிப்பட்ட ஆள் தான் ஐம்பது லட்ச ரூபா பணம் கேட்டு மிரட்டியிருக்கான். என்னங்க கேவலமா இல்லை? பேசுங்க, பேசாம கம்முன்றீங்க.
இல்லை, நீங்க ஏதோ உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லிட்டு இருக்கீங்க, அதனால இதுக்கு அனைத்துக்கும் உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கணும்னு நான் நம்புறேன் சார்.
இல்லை பேசுங்க. என்கிட்ட ஆதாரம் ஏங்க? ஆதாரம் இருந்ததுனால தான் நான் வெளியிடலைங்க. காவல்துறை ஏதோ ஒரு மூலியமா ஏங்க இறை சக்தியும் இந்த பிரபஞ்சம், நீங்கள் என்ன விதைக்கிறீங்களோ அதுதாங்க அறுவடை பண்ண முடியும். என்ன விதைக்கிறீங்களோ அதுதான் அறுவடை பண்ண முடியும். நீங்கள் ஒருத்தனை கெடுக்கணும்னு நினச்சா உங்களுக்கு பின்னாடி நான் இப்படி உங்களை குற்றவாளின்னு பொய்யா சுட்டி காட்டும் போது என்ன எத்தனை விரலை காட்டுது?
மூணு.
மூணு விரல் என்னைய காட்டுதுங்க. அப்போ என்னோட ஆள் மனசுக்கு தெரியல நான் நல்லவனா கெட்டவனான்னு.
ஸோ இதுதான் ஒரு மாதிரி ஒரு கோபம் மீடியா மேல உங்களுக்கு வருத்தம்.
அதுதான் ஏன் நீங்கள் யாருமே ஒரு மீடியாக்காரங்களும் பேசல. இதே இதே குஷ்பு அக்கா குஷ்பு வந்து எதுவும் பேசிட்டாங்கன்னா உடனே அது ஒரு பேசும் பொருள். அக்கா வானதி அக்கா பேசிட்டா அது ஒரு பேசும் பொருள். இதெல்லாம் கொண்டு வரீங்க. ஐம்பது லட்ச ரூபா கேட்டு மிரட்டுறான் ஒருத்தன். இன்னைக்கு ஒரு யூடியூபர்ஸும் அதை பற்றி பேச மாட்டேன்றீங்க. ஏன் பயமா? ஆ பயமா உங்களுக்கு? ஒரு ஆஃபீஸர்ஸை பேசுறதுக்கு ஒரு அளவு இருக்குங்க. நீங்கள் வந்து நடக்காத விஷயத்த, தேவையில்லாத விஷயத்த தன்னோட பப்ளிசிட்டிக்காக, நான் அவரோட வியூஸ்லாம் பார்த்தேன், நானூறு முந்நூறு அவருடைய வீடியோலாம் நானூறு முந்நூறு. பாவம் இப்போ தேவையில்லாமல் தொட்டு, அதுவும் சரி நம்ம ரிமாண்ட் ஆனால் அதாவது பெரிய ஃப்ளாஷ் ஆகும்னு நினச்சாரு, அதுவும் ஆகலை. விளம்பர பிரியனுங்களுக்கெல்லாம் இதான் நிலைமை.
மீண்டும் பாஜக பற்றி பேசுகிறேன் நினைக்கிறேன் சார். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக தயாராகிட்டு இருக்கீங்க. இப்போ திமுக பார்த்தீங்கன்னா இருநூறு தொகுதிகள் வெல்வோம் என்று இலக்கு வச்சிருக்காங்க. அதிமுக நாங்கள் மீண்டு வருவோம், சட்டமன்ற தேர்தல் எங்களுக்கான தேர்தல் என்று அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இதற்கிடையிலே பாஜக என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி எடுக்க போறீங்க சார்? ரெண்டுக்கு நடுவில் ம் திமுக இலக்கு வச்சிருக்காங்க.
இரநூறு இரநூறு தொகுதியா? யார் உங்களுக்கு என்ன வயசாகுது?
எனக்கு இப்போதான் சார் இருபத்தி ரெண்டு ஆயிருக்கு.
இருபத்தி ரெண்டு. என்னோடய வயசு வந்து ஐம்பது.
ஓகே,
நான் வந்து பல எலெக்ஷனை நான் சந்திச்சிருக்கேன். பல முறை இந்த மாதிரி கேள்விகள்லாம் வந்து நான் தலைவர் மா போற்றுதலுக்குரிய ஐயா கருணாநிதி அவர்கள் இருக்கும்போதே இந்த மாதிரி இரநூறு தொகுதி கேளுங்க.
நீங்கள் தலைவர்னு சொன்னா ரஜினிகாந்த் நடிச்சிட்டேன் சார்.
நீங்கள் நினைப்பீங்க நீங்கள் நினைப்பீங்க நீங்கள் வந்து ஏன்னா தலைவர் அதான் யங்ஸ்டர்ஸுக்கு எல்லாம் இன்றைக்கும் அவர் பாருங்கள், இத்தனை வயசானாலும் நீங்கள் தலைவர்னு சொன்னால் அவருடைய மெயினில் உங்கள் மெயினில் அவர் வராருல்ல, அவர் தான் சூப்பர் ஸ்டார்.
இல்லை, நீங்கள் ஸ்டைலாக இப்படி வேற பண்ணீங்களா?
அதனால் வந்துட்டு நான் எனக்கு பல முறை வந்து இரநூறு தொகுதிகள் நம்ம ஜெயிப்போம் அப்படின்லாம் வந்து மக்கள் மனநிலையை நீங்கள் புரிஞ்சிக்க முடியாது. மக்கள் இன்றைக்கி ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஒரே ஒரு தொகுதியை திருப்பி கொடுத்தவங்களும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டும் அந்த ஒரு தொகுதியை ஜெயிச்சிட்டும் உள்ளே போக முடியாத, சட்டசபைக்கே போகாமல் கடைசி வரைக்கும் இருந்தவர் தான் போற்றுதலுக்குரிய ஐயா கருணாநிதி அவர்கள் இல்லையா? ஒரு தொகுதி தானே ஜெயித்தாங்க. எத்தனை தொகுதி ஜெயித்தாங்க? உங்களுக்கு வரலாறு தெரியாது பாவம், இருபத்தி ரெண்டு வயசு தான் உங்களுக்கு. அதே ஜெயலலிதா அம்மையார் வந்து தோத்தாங்க. ஜெயலலிதா அம்மையார் பர்கூர் தொகுதியில் ஜெயித்தாங்க. அவரை எதிர்த்து நின்று சுகவனம்னு நினைக்கிறேன். அப்போ அதே கருணாநிதிகிட்ட போயிட்டு அவர் தலைவர்கிட்ட போயிட்டு கேட்குறாங்க, ஐயா ஜெயலலிதா எதிர்த்து சுகவனம்னு சொல்லிட்டு பர்கூர் தொகுதியில் ஜெயிச்சார், நீங்கள் என்ன சொல்கிறீங்க? யானையின் காதுக்குள் எறும்பு புகுந்ததுன்னாரு. சொன்னார்ல. இன்னைக்கு யானையின் காது அவங்க யானையாகவே இருக்கட்டும், நாங்கள் எறும்பாகவே இருக்கிறோமே.
ஸோ ஒரு கம்ப்ளீட்டான ஸ்ட்ராட்டஜி இப்போ இருக்கக்கூடிய என்டிஏ இன்டாக்டாக அப்படியே பயணிக்கலாம்னு அப்படின்னு ஒரு முடிவில் இருக்கீங்களா சார்?
கண்டிப்பாக அதான் நடக்கும். எங்கள் கூட்டணிகளுக்குள்ளே எந்த நாங்களாம் இன்னைக்கு வந்து வெளியில் போகிறோம், ஆட்சியில் பங்கு வேணும், அதிகாரத்தில் பங்கு வேணும், எங்கள் கூட்டணியில் யார் பேசுகிறா இன்னைக்கு? யாரும் பேசலையே. தேசிய தலைமையிலையும் இல்லை, ஸ்டேட் லெவல்லையும் இல்லை, நேஷ்னல் லெவல்லையும் இல்லை. அது பாட்டுக்கு சும்மா தான் எங்கள் ஆளுங்க எல்லாமே எங்கள் எங்கள் மோடிஜி ஐயாவுக்கு தெரியும் எப்படி கொண்டு போனோம்னு, அவர் கொண்டு போயிடுவார்.
ஓகே, தயாராக இருக்கீங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்களது ஆக்கிறதுக்கான எல்லா முயற்சிகளையும் அமைதி, வளம், வளர்ச்சின்னு சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா, அதை வந்து கண்டிப்பாக கொண்டு வருவோம்.
பொறுத்து வந்து பார்ப்போம் சார். உங்களுடைய வார்த்தைகள் பலிக்குதா என்று நேரில் வந்து நேரம் கொடுத்து பேசியமைக்கு மிக்க நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
இப்ப ஆவணி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த பௌர்ணமி திதி எப்போதுமே அவிட்ட நட்சத்திரத்துல மட்டும்தான் வரும். கலை தொழிலில் உள்ளவர்கள் அனைவருமே இந்த ஆவணி அவிட்டத்தின் போது.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.